எம் உறவுகளுக்கு வணக்கம். திறனகம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அக்டோபர் மூன்றாம் தேதி நவராத்திரி விரத ஆரம்பம். முதல் மூன்று நாட்களும் துர்க்கைக்காகவும், அடுத்த மூன்று நாட்களும் லட்சுமிக்காகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதிக்காகவும் பூஜை செய்து வழிபடுவோம். நான் வந்து வீட்டில் கலசம் வச்சு விரதம் இருந்து பூஜை செய்கிறேன். சில பேர் வந்து கொலு வச்சு பூஜை செய்வாங்க. இன்னும் சில பேர் அகண்ட தீபம் ஏற்றி, அதாவது அணையாத விளக்கு ஏற்றி வந்து பூஜை செய்வாங்க. பெரும்பாலும் நிறைய பேர் வந்து சுவாமி படங்களை வச்சு வழிபாடு செய்து பூஜை செய்வாங்க. நானுமே கல்யாணத்துக்கு முதல் சுவாமி படங்களை வச்சு தான் பூஜை செய்து வழிபட்டுட்டாங்க. அதான் எங்களோட வழக்கமாக இருந்தது. கல்யாணத்துக்கு பிறகு முதல் வருஷம் சுவாமி படங்களை வச்சு தான் பூஜை செய்தேன் நான். ரெண்டாவது வருஷம் என்னடா, தசவி கேடு திறக்கிறதுக்காக வீட்டில் கலசம் வச்சு விரதம் இருந்து பூஜை செய்வேன் நான். அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா படிக்கணுன்றதுக்காகவும், குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் நல்லதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களுடைய நல்லதுக்காகவும் நான் வந்து கடவுளை வேண்டிட்டு கலசம் வச்சு விரதம் இருந்து இந்த பூஜையை செய்தேன் நான். அதே மாதிரி தான் இந்த ரெண்டாவது வருஷமும் நான் வந்து கலசம் வச்சு விரதம் இருந்து வந்து இந்த பூஜையை செய்கிறேன். தொடர்ந்து ஒன்பது வருஷங்கள் வந்து இதே மாதிரி கலசம் வச்சு விரதம் இருந்து பூஜை செய்யணுமன்றது தான் என்கிட்ட எண்ணம். இதோட வந்து ரெண்டாவது வருஷம், இன்னும் ஏழு வருஷம் வந்து இதே மாதிரியே பூஜை செய்யணுமன்றது என்னுடைய விருப்பம். கடவுள் ஆசீர்வாதத்தோட உடல்நிலை ஆரோக்கியமாக இருந்தால் நான் அந்த வேண்டுதலை வந்து நல்லபடியாக ஒன்பது வருடங்கள் செய்து முடிப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நவராத்திரி விரதம் பிடிக்கிறதுல வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. நாங்கள் நல்லது நினச்சிட்டு கடவுளை மனதார வேண்டி வழிபட்டோம்னு சொன்னால் நாங்கள் நினைக்கிறது வந்து நடக்கும், நல்லபடியாக நடக்கும். அதனால் வந்து நான் நிறைய விஷயங்களை மனசில் வேண்டிட்டு தான் இந்த விரதத்தை பிடிக்கிறேன். முக்கியமாக இந்த உலகத்தில் இருக்கிற எந்த உயிர்களுக்குமே வந்து எந்த கெடுதலும் வரக்கூடாது. எல்லாருக்குமே வந்து மூன்று வேளை நல்லபடியாக சாப்பாடு கிடைக்கணும். எல்லாருமே எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழணுமன்றது தான் என்னுடைய தினசரி பிரார்த்தனையாக இருக்கும். எப்போவுமே நான் கடவுளை கும்பிடும்போது நான் அப்படி தான் சொல்லி கடவுளை வேண்டிப்பேன். ஸோ அதுக்காகவும் என்னுடைய குடும்பம் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை குடும்பங்களும் அத்தனை உயிர்களுமே வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த விரதத்தை செய்ய தொடங்கினேன். நல்லபடியாக இந்த விரதத்தை நான் செய்து முடிப்பேன். இன்றைக்கு முதலாவது நாள் வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி மாவிளை வேப்பிலை தோரணமெல்லாம் வாசலுக்கு கட்டி பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஏற்பாடு செய்து கலசமெல்லாம் வச்சு காலை பூஜை வந்து செய்துட்டேன். நைவேத்தியத்துக்கு அவள் தான் செய்து வச்சேன். விரதம் பண்ணுறதுனால காலம்பரையும் பின்னேரமும் பூஜை செய்யணும். நான் வந்து விரதம் எப்படி இருக்கிறேன்னா, காலையில் எழும்பின உடனே கோப்பியோ டீயோ ஏதோண்டோ குடிச்சிட்டு வெளியிலலாம் செய்ய தொடங்கிடுவேன். அதுக்கு பிறகு நைவேத்தியமெல்லாம் வச்சு பூஜையெல்லாம் செய்து முடிச்சதுக்கு பிறகு பிரசாதமாக என்ன வைக்கிறோனோ அதை வந்து எல்லாருக்குமே கொடுத்து கொஞ்சமாக நான் சாப்பிடுவேன். அதுக்கு பிறகு காலை சாப்பாடு மதிய சாப்பாடுண்டு பிரதான சாப்பாடு வந்து நான் அப்படி சாப்பிட மாட்டேன். தண்ணி நல்லா குடிப்பேன். தண்ணி குடிக்கணும் கட்டாயம். தண்ணி குடிக்காமல் வந்து விரதம் இருக்கக்கூடாது. எந்த விரதமாக இருந்தாலும் சரி தண்ணி வந்து குடிக்கணும். பின்னேரம் வந்து ஆறு மணிக்கு பிறகு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பாலும் பழங்களும் பலகாரம் இல்லாட்டி ஸ்வீட்ஸ் எதுவும் இருந்தால் சாப்பிடுவேன். இப்படி தான் வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து விரதம் இருக்கிறது. இந்த விரதம் வந்து கடுமையாக பட்டினி இருந்து பிடிக்கிறது இல்லை. அடுத்ததாக கலசம் வைக்கிறதுக்கு வந்து தலைவாழையில எடுத்து அதில் நெல்லை பரப்பி கலசம் வைக்கிறதுக்காக நிறகுடத்துக்குள்ளே வாசனை திரவியங்கள், ஏலக்காய், கராம்பு இந்த மாதிரி வாசனை திரவியங்களும் போட்டு காசும் போட்டு மூணு மாவிலையை உள்ளே வச்சு தண்ணியில் படாத மாதிரி தேங்காய் வச்சு தேங்காய்க்கு விபூதி, சந்தனம், பொட்டு எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு சிவப்பு நிறத்தில் பட்டு வந்து நிறகுடத்துக்கு கட்டி இந்த மாதிரி தான் நான் வந்து கலசம் வைப்பேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் கலசம் வைப்பாங்க. நான் வந்து இப்படி தான் செய்வேன். காலையிலேயும் பின்னிரவும் வந்து பூஜை செய்யும்போது தேவாரமும் படித்து சகலகலாவல்லி மாலையும் படிப்பேன். அடுத்தது அபிராமி அந்தாதியிலிருந்து ஏதாவது ஒரு பாட்டு வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் படிக்கலாம். அப்படி இல்லாட்டி பத்து பத்து பாடல்களாக ஒவ்வொரு நாளும் படித்து நூறு பாடல்களுமே நாங்கள் வந்து படித்து முடிக்கலாம். அது படிக்கிறது மூலமாக நிறைய நல்லது நடக்கும். மனசில் அவ்வளோ ஒரு அமைதி கிடைக்கும். ஒரு மனுஷன வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த அவ்வளோ விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வாக தான் அந்த பாடல்கள் வந்து அபிராமி அந்தாதியில் இருக்கிற பாடல்கள் வந்து இருக்குது. அதனால் அந்த பாடல்கள் படித்தோம்னு சொன்னால் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற, எங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் வந்து தீர்ந்துடும். கட்டாயமே எல்லாருமே படிங்க, எல்லாருக்குமே நல்லது நடக்கும். இப்படி தான் நான் நவராத்திரி விரதம் இருந்து பூஜை செய்து வழிபடுறேன். நான் மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள்.
சிசுப்பலம் அப்பம் அப்பளம் அமுது செய்யறில்லையே தொப்பையப்பனே தொழனே அருமே.
குரு ஸ்தோத்திரம் சொல்லுங்க.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவம் மகேஸ்வரவ குரு சாஸ்தாத் குரு பிரம்மா கசதி குருவே நவ. ஓம் சாந்தி சாந்தி. நல்லா சாங்க, நல்லா படிப்பதாங்க, எல்லாரையும் நல்லா காப்பாத்துங்க.
ம்
எல்லாரையும் வாங்குங்க.
ஆ ஆசீர்வாதம் வாங்குங்க. ஓகே,
வாங்குங்க.
ஆ வாங்குறேன்.